குரு பெயர்ச்சி பலன்கள்ல மேச ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி முயற்சி ஸ்தானமான மிதுன ராசிக்கு குரு வருவதால் எல்லா விதமான முயற்சிகளும் உங்களுக்கு இப்ப பலனை தரும். ஏழரை சனி தொடங்கிருச்சேங்கிற கவலையை நீக்குவதற்கு குரு பகவான் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 11ஆம் இடம் லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடம். அப்ப உங்க ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும், லாபத்தின் அளவு பன்மடங்கு உயரும். 9ஆம் இடம் என்பது யோகஸ்தானம். அப்ப எல்லா விதமான யோகமும் பெறக்கூடிய முதன்மையான ராசியாக மேஷராசி இருப்பதால் இந்த குரு பெயர்ச்சி உன்னதமான குரு பெயர்ச்சியாக இருக்கும். எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் தொழில், வியாபாரம், வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம், வெளிநாட்டு பயணம், வராக்கடனை வசூல் செய்வது, நோய் தீர்ப்பது, எதுவாக இருந்தாலும் சரி, வீடு கட்டும் யோகமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் நடத்தி தரும் ஒரு உன்னதமான குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி இருப்பதால் இது 100க்கு 90% பலன்களை உங்களுக்கு அள்ளித்தரும்.